அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். இந்தியாவின் சிறப்புமிகு நகரங்களில் ஒன்றான திருப்பூர் மாநகரில் குலாம் காதர் கார்டன் மீலாது விழா கமிட்டியின் சார்பிலே மீலாது விழா மற்றும் சமூக நல்லிணக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மஸ்ஜிதே ரஹமத் குலாம் காதர் கார்டன் நிர்வாகத்துடைய தலைவரும் எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட அவைத் தலைவருமான ஆற்றல் மிகு சகோதரர் எம்ஐ குலாம் காதர் யாசர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் அமான் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கு உரையாற்றிவிட்டு சென்றிருக்கக்கூடிய திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு க. செல்வராஜ் அவர்களே, நான் வருகை தருகின்ற பொழுது உரையாற்றிவிட்டு சென்றிருக்கக்கூடிய, நான் வைத்த கோரிக்கையும் ஏற்று சென்றிருக்கக்கூடிய அருமைக்குரிய மாநகர மேயர் நா. தினேஷ்குமார் அவர்களே, எனக்கு முன்னாலே மஸ்ஜித் சேவை குழுவின் சேவைகளை பற்றியும் தங்களுடைய எதிர்பார்ப்புகள் குறித்தும் சிறப்பான அழகான ஒரு உரையை ஆற்றிவிட்டு சென்றிருக்கக்கூடிய மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய தேசிய அமைப்பாளர் அண்ணன் MSK Syed Ibrahim அவர்களே, துவக்க உரை ஆற்றிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை இமாம் மௌலவி ஏ அப்துல் கனி ஒலுமி அவர்களே, சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்து இந்த மேடையில் நாம் எல்லோரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியதோடு மட்டுமின்றி தன்னுடைய உணர்வுகளையும் அன்பையும் நம்மோடு கலந்து கொண்டு வெளிப்படுத்திவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயிலுடைய நிர்வாகியும் அதனுடைய ஒழுங்கமைப்பு குழு தலைவருமான சிவத்திரு ஐயா ஜி முத்துக்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றுவிட்டு சென்றிருக்கக்கூடிய திரு TKT மு நாகராசன் அவர்களே, திரு ஆர் குணசேகரன் MC அவர்களே, திரு எஸ் ரவிச்சந்திரன் MC அவர்களே, திரு க வெங்கடேசன் அவர்களே, திரு எஸ் ரவிச்சந்திரன் MC அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தம்பி திரு பி ராயல் ராஜா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, பெரும் திரளாக கண்ணு கட்டிய தூரம் வரை திரண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் ஆசையும் சூழட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முதலில் இந்த விழா கமிட்டிக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இவர்கள் நினைத்திருந்தால் இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை மட்டுமே அழைத்து சடங்கிற்காக ஒரு வருடாந்திர நிகழ்வாக இந்த நிகழ்வை நடத்திவிட்டு சென்றிருந்திருக்க முடியும். அப்படி செய்யாமல் இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சுவாமி அவர்களையும் அழைத்ததோடு மட்டுமின்றி இந்த ஊருடைய மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று பலரையும் அழைத்ததோடு மாற்று கருத்துடையவர்களாக இருந்தாலும் இந்த பகுதியிலே மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினரையும் அழைத்து இந்த நிகழ்வு என்பது அரசியல் கொள்கை வேறுபாடுகளை எல்லாம் கடந்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளை எல்லோருக்கும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைத்ததற்காக மீண்டும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அகிலத்தின் இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தக்காரர் அல்ல. உஸ்வத்துல் ஹசனா, உலகின் அழகிய முன்மாதிரி. உலகின் அழகிய முன்மாதிரி என்று சொன்னால் அவர் அனைத்து மதத்தினருக்கும், அனைத்து சமூகத்தினருக்கும், அனைத்து மொழியினருக்குமான ஒரு இறை தூதர் என்பதை மறந்துவிடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த செய்திகள் யாவும் குறிப்பிட்ட மக்களுக்கானதல்ல, உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்குமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் சர்ச்சைகள் இங்கே வந்திருக்காது. இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்த பிறகு இங்கே ஒரு சிலர் ஒரு சில ஆட்சேபனைகளை எழுப்பியதாக நான் அறிந்தேன். இவர்களெல்லாம் ஏன் அழைக்க வேண்டும், மாற்று கருத்தாளர்களாயிற்றே, எதிர்கொள்கை உடையவர்களாயிற்றே என்றெல்லாம் வாதம் செய்ததாகவெல்லாம் நான் அறிந்தேன். ஒரு அரசியல் கட்சியுடைய கூட்டத்திற்கு, ஒரு சமூக அமைப்புடைய ஒரு கூட்டத்திற்கு அப்படிப்பட்ட அழைப்புகள் சென்றிருக்குமேயானால் அவை விமர்சனத்துக்குரியதாக இருக்கலாம், விவாதத்திற்குரியதாக இருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு என்பது மாணவிகளை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தக்கூடிய, மாணவி அவர்களுடைய செய்திகளை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு கூட்டம். இங்கே எத்தகைய மாறுபட்ட கருத்துடையவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அழைக்க வேண்டும் என்பதுதான் நியாயமான நிலைப்பாடாக இருக்க முடியும்.
இன்னும் சொல்ல போனால் இந்த மார்க்கத்தை உரிய வகையில் எடுத்துரைத்ததனால்தான் இந்த மார்க்கத்துக்கு எதிராக வாள் சுழற்றி போராடிய உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று இன்று வரலாறு முழுக்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இவர்களுக்கெல்லாம் ஏன் செய்தியை சொல்ல வேண்டும், இவர்களுக்கெல்லாம் ஏன் இந்த அழைப்பு செய்தியை எடுத்துரைக்க வேண்டும் என்று அன்று கருதி இருந்தால் ஒரு உமர் ஏகத்துவ கொள்கையை தழுவி இருப்பாரா? யோசித்திருக்க வேண்டாமா? எனவேதான் இது போன்ற நிகழ்வுகளில அரசியல் பேதங்களை பார்க்கக்கூடாது, இயக்க பேதங்களை பார்க்கக்கூடாது, சாதி மத பேதங்களை பார்க்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற பொழுது மிக கடுமையான மாறுபட்ட எதிர்கருத்துடைய RSS Hindu முன்னணியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அழைத்து எங்கள் மாணவியுடைய செய்திகளை கேளுங்கள் என்று சொல்ல வேண்டும். அதுதான் அழைப்பு பணியுடைய ஒரு தொடக்கம். அவர்களுக்கெல்லாம் தூது செய்தியை சொல்லக்கூடாது, பெருமானாரை பற்றி சொல்லக்கூடாது, அவர்களையெல்லாம் அடைக்கக்கூடாது என்று சொன்னால் அது ஆரோக்கியமான போக்காக இருக்காது. எங்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய நிகழ்ச்சியில அவர்களெல்லாம் அடைக்கலாமா என்று கேட்டால் அந்த கேள்வி நியாயமானது. ஒரு முஸ்லீம் லீக்குடைய கூட்டத்தில் அல்லது இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய ஒரு கூட்டத்தில் அவர்களெல்லாம் அழைக்கலாமா என்று கேட்டால் அதில் நியாயமானது. ஆனால் இந்த மேடை அதற்கானது அல்ல, எல்லோருக்குமானது. இங்கே கிறிஸ்தவர்கள், நம்முடைய சுவாமிஜியை போன்றவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சுட்டி காட்டியதை போல அழிக்க வேண்டும் என்று வாள் சுழற்றி துப்பாக்கி தூக்கி கொண்டு வந்து நிற்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் நாம் அழைப்பு கொடுத்து இந்த செய்தியை கேளுங்கள் என்று சொல்ல வேண்டும். திருக்குரான் எனக்கும் உங்களுக்காக மட்டுமல்ல, இந்த உலகத்துக்காக அருளப்பட்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபியர்களுக்கு மட்டுமல்ல, உலக மாந்தர்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட இறை தூதர், இறுதி தூதர் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த புரிதல் இருந்தால் இந்த சிக்கலை வந்திருக்காது. இந்த புரிதல் இருந்தால் இந்த சிக்கலை வந்திருக்காது. ஆனால் இந்த சிக்கலையும் கடந்து வெற்றிகரமாக இதை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்களே, நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, அதற்காக நான் பாராட்டுகின்றேன். இங்கு வந்தார்கள், உங்களுடைய செய்திகளை எல்லாம் கேட்டார்கள். இறைவன் நாடினால் அவர்களுக்கு நேர்வழி ஹிதாயத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறார். எதுவும் நடக்கலாம், அல்லது குறைந்தபட்சம் விரோதத்தை கைவிடக்கூடியவர்களாக மாறுவார்கள், குரோதத்தை கைவிடக்கூடியவர்களாக மாறுவார்கள், பகைமையை குறைக்கக்கூடியவர்களாக மாறலாம். எப்படி வேண்டுமானாலும் நிகழலாம். அத்தகைய நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்காகத்தான் இத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள்.
ஏன்னா ஒரு கூட்டம் நடத்துவது மிகவும் சிரமமானது, அதுவும் கட்டுக்கோப்பாக கூட்டம் நடத்துவது மிகவும் சிரமமானது. கட்டுக்கோப்பாக கூட்டம் நடத்தாவிட்டால் என்னவாகும் என்பதை நேற்று நாம் தொலைக்காட்சிகளெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு கூட்டம் கூடி அமைதியாக அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால், அந்த அமைதியான கூட்டத்துக்கு மத்தியில பல நல்ல செய்திகளை பரிமாற வேண்டும் என்று சொன்னால் சின்ன சின்ன சலப்பு சலப்புகளுக்கு கூட நம் வாய்ப்புகளை தந்துவிடக் கூடாது என்ற அடிப்படையில் நாம் அறிவுறுத்துகின்றோம். ஆக இந்த நிகழ்வை இத்தகைய பார்வையோடு அணுகியிருந்தால் எந்த சிக்கலும் வந்திருக்காது. இன்னும் என்னை போன்றவர்களுக்கு இதிலே கொள்கை மாறுபட்ட கருத்து உண்டு. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் எந்த இடத்திலும் தனக்கு பிறந்த நாள் கொண்டாடுங்கள் என்று சொல்லவே இல்லை. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் ஏன் இத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய அருமைக்குரிய சுவாமிஜி போன்றவர்களுக்கும் இன்னும் எண்ணற்ற பிற மக்களுக்கும் எடுத்து கூற வேண்டும், அவருடைய சிறப்புகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா உள்ளிட்ட இந்த துணைக்கண்டத்திலே இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். இதில் ஒரு சமூக நல்லிணக்கம் பார்க்கிறேன். மேடையிலே சுவாமிஜி மட்டுமல்ல, மேயர் மட்டுமல்ல, சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகள் எதிர்முகாம்களை கொண்ட மாநகராட்சி உறுப்பினர்கள் மட்டுமல்ல, எதிரே நான் வரும்போதே பார்த்தேன் நிறைய தாய்மார்கள், சகோதர சமூகத்தை சேர்ந்த பெரியவர்கள் எல்லோருமே வந்திருக்கிறார்கள். இதற்காகத்தான் இது போன்ற விழாக்கள் நடத்தப்படுகின்றன. அந்த அடிப்படையில் தான் நம்மை போன்றவர்களும் இதை கலந்து கொண்டு இன்றைய காலச்சூழலிலே நம்முடைய மண்ணில் இத்தகைய உறவுகளை பலப்படுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும் என்ற அக்கறையோடு ஆர்வத்தோடு அழைத்தவுடனே நாம் வந்து வருகை தந்து விடுகின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, ஜமாத்தார்களே, இந்த மேடையிலே ஒரு நல்ல நிகழ்வு என்ன ஒன்ற மேயர் வந்திருந்தார். நல்ல வேளை நாங்கள் தம்பி ராஜா எல்லாருமே அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே எங்களுடைய அந்த விடுதியிலிருந்து காயத்ரி கார்டன்லேருந்து புறப்பட்டோம். வரும் வழியில ஏதோ ஒரு ஜவுளி கடை திறக்கிறாங்கன்னு சொல்லி பயங்கர டிராஃபிக், வந்து நேராக தொழுதுட்டு மேடைக்கு வரணும்னு நினைச்சோம். ஆனால் நேரடியாக மேடைக்கு வரக்கூடிய நிலை. நல்ல வேளையாக மேயர் இருந்துட்டார். அப்போதான் வந்து மேயர் பேசி கொண்டிருக்கும் போது, மக்கள் பிரதிநிதிகளை நாம் சும்மா விட்டுவிடக்கூடாது, அவங்க வருகை தரும் போதெல்லாம் மக்கள் கோரிக்கைகளை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் அவர்களை பொறுப்பில் அமர்த்திருக்கின்றோம். வருகிறார், பாராட்டுகிறார், சால்வை அணிவித்தோம், சென்றார் என்று இருந்துவிடக்கூடாது. அதனால்தான் உடனடியாக இந்த திருப்பூர் மாநகரத்துக்கு சிறப்பு சேர்த்தது மட்டுமல்ல, அவருடைய பெயரால் தான் இந்த பள்ளிவாசல் இந்த பகுதியை வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அவருக்கு ஒரு நிரந்தரமான ஒரு மரியாதையை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான், எல்லா மக்களுடைய கண்களிலும் எப்போதும் தினமும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு வளைவை நம்முடைய பனியன் தொழிலுக்கு விதையாக விதை தூண்டிய குலாம் காதர் அவர்களின் பெயரால் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம்.
நல்ல வேளை அவரும் நான் யோசிக்கிறேன்னு சொல்லல, உடனடியாக செய்கிறேன் என்று சொன்னார். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிவுறுத்தி விட்டோம். ஆக ஒரு நிகழ்வில சில நற்செய்திகளை சொல்ல வேண்டும் என்ற வந்த இடத்தில பல்வேறு துணை நிகழ்வுகளும் நல்ல விதமாக நடக்கிறது என்கின்ற போது இது போன்ற நிகழ்வுகள் சிறப்பிக்கப்பட வேண்டும் என்று கருதுகின்றோம். அதே போன்று நம்முடைய ஐயா சுவாமிஜி அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இத்தகைய நல்லிணக்கம் மிக்க அமர்வுகள், ஒருவருக்கொருவர் புரிதலை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இந்த மண்ணிலே அதிகரிக்கப்பட வேண்டும். எந்த இடத்திலே உரையாடல்களும் அன்பின் பரிமாற்றங்களும் அதிகமாக நடைபெறுகிறதோ அங்கு பதற்றங்கள் இருக்காது. இது வரலாற்று உண்மை, வரலாற்று உண்மை. இன்று இதுதான் தேவை. ஏனென்று சொன்னால் இந்தியா என்பது ஒரு கதம்ப மாலை. அந்த மாலையிலே ரோஜா இருக்கும், மல்லிகை இருக்கும், செவ்வந்தி இருக்கும், செந்தாமரை இருக்கும், செம்பருத்தி இருக்கும். அனைத்து மலர்களையும் கொண்ட ஒரு கதம்ப மாலையாகத்தான் இந்தியா இருக்கிறது. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், யூதர்கள் என்று எல்லா உலகில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களைச் சேர்ந்தவரும் வாழக்கூடிய ஒரு நாடு நம்முடைய இந்திய திருநாடு. இந்திய திருநாட்டில் தான் கௌதம புத்தர் பிறந்தார், சமணத்தை உருவாக்கிய மகாவீரர் பிறந்தார், உலகத்துக்கே பல அறிவுரைகளை வழங்கிய திருவள்ளுவரும் இங்குதான் பிறந்தார், அஹிம்சா கொள்கையை உலகுக்கு அறிமுகப்படுத்திய காந்தியடிகளும் இங்குதான் பிறந்தார். அப்படிப்பட்ட அருமைக்குரிய தேசத்தில் மத பிளவுவாதத்தை, வெறுப்பு அரசியலை வேறறுக்க வேண்டும் என்று சொன்னால் இணக்கத்தை உருவாக்கிய கூடியது போன்ற நிகழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். என்னை அழைத்ததிலே மகிழ்ச்சி இல்லை, ஆனால் இங்கே நம்முடைய சுவாமிஜி போன்றவர்கள் வருகை தந்திருப்பதுதான் நமக்கு மகிழ்ச்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் புகழ்வதிலோ எடுத்துரைப்பதிலோ எனக்கு நன்மை இருக்கலாம், ஆனால் பெரும் சிறப்பு எதுவும் இல்லை. ஆனால் இதை அவர்கள் சொல்கின்ற பொழுது, அவர்களுக்கு நாம் சொல்கின்ற போது இந்த நிகழ்ச்சி முழு பயனை அடைகிறது. அந்த அடிப்படையில திருப்பூர் மாநகரிலே இது போன்ற நிகழ்ச்சிகள் மிக அதிகம். கொங்கு மண்டலத்துக்கு அதிகம், திருப்பூருக்கும் அதிகம் தேவை. ஏனென்றால் மனங்களுக்கு மத்தியிலே தடுப்பு சுவர்களை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த தடுப்பு சுவர்கள் தகர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ உரையாடல்களும் அமர்வுகளும் அதிகமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். திருப்பூர் மாநகரம் இந்தியாவிலே ஒரு சிறப்புக்குரிய மாநகரம். அதற்கு விதை தூண்டியவர் நம்முடைய குலாம் காதர் அவர்கள். அந்த ஒரு பனியன் தொழிற்சாலையை உருவாக்கி அதை வெற்றிகரமாக நடத்தியதால் பலரும் அந்த தொழிற்சாலைகளை உருவாக்கினார்கள். ஒரு தொழிற்சாலையை பார்த்து பல தொழிற்சாலைகள் உருவாக்கியது, பல தொழிற்சாலைகளை பார்த்து பன்னூறு தொழிற்சாலைகள் உருவானது, பன்னூறு தொழிற்சாலைகளால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உருவானார்கள், பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய உருவாக்கத்தால் பல்லாயிரக்கணக்கான முதலாளிகள் உருவானார்கள், பல்லாயிரக்கணக்கான முதலாளிகள் உருவானதால் பல்லாயிரம் கோடி லாபம் இந்தியாவுக்கு கிடைத்தது.
பல பல்லாயிரம் கோடி மக்கள் நுகர்வோர்களாக மாறினார்கள். ஆக ஒரு சிறிய முயற்சி எத்தனை தொடர்ச்சிகளை வெளிக்காட்டுகிறது பார்த்தீர்களா? அந்த சிறப்பை பெற்ற இந்த மாநகரத்தில் இந்தியாவிலேயே 12 லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் இங்கு வசிக்கிறார்கள். இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் வசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த மண்ணில் சமூக நல்லிணக்கத்தை கட்டி காக்க வேண்டிய பெரும் கடமை நம் அத்தனை பேருக்கும் உண்டு. இந்த மண்ணில் ஒரு இந்து சகோதரருக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் இந்த மஸ்ஜித் சேவை குழுவை சேர்ந்தவர் தான் ஓடோடி போய் முதலில் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் சகோதரருக்கு ஒரு துன்பம் என்று சொன்னால் சுவாமிஜி தலைமையிலே எல்லோரும் வருகை தந்து அவர்களுக்கு உதவ வேண்டும். ஒருவருக்கொருவர் இப்படிப்பட்ட நெருக்கத்தை, புரிதலை, அன்பை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாகத்தான் மத பிணக்குகளை தடுத்து நிறுத்த முடியும். மதவாதம், பிரிவினை அரசியல் எந்த முனையிலிருந்து, யாருடைய முகாமிலிருந்து உருவானாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மதவாதத்திற்கு இந்து மதவாதம் என்றோ முஸ்லிம் மதவாதம் என்றோ கிறிஸ்தவ மதவாதம் என்றோ பேர் இல்லை. மதவாதம் என்றாலே அது அனைத்து மதங்களுக்கும் எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனைகளை இங்கு வந்திருப்பவர்கள் தங்களுடைய மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வன்முறைகள், பிளவுவாத அரசியல் எந்த முகாமிலிருந்து வந்தாலும் இணைந்து நின்று நாம் முறியடிக்க வேண்டும். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலேயே, தன்னுடைய வாழ்க்கையிலேயே இவற்றையெல்லாம் வாழ்ந்து காட்டி வரலாறாக வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எத்தனையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை அன்றாட வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கிறோம், பின்பற்றுகிறோம், எடுத்து சொல்கிறோம். சொல்ல வேண்டிய செய்திகள் ஏராளம் இருக்கிறது. ஒரு நாள் அல்ல. ரபியுல் அவல் என்று சொன்னால் வசந்தத்தின் தொடக்கம் என்று அர்த்தம். வசந்தத்தின் தொடக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் மட்டுமல்ல, எல்லா மாதத்திலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கப்பட வேண்டும். அதுதான் இந்த தூது செய்தியுடைய பணிகளை விரைவுபடுத்தும். அப்படிப்பட்ட செய்திகளை நிறைய பேச வேண்டியிருக்கிறது. அதில் மிக முக்கியமானது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் எந்த நெருக்கடி ஏற்பட்ட சூழலிலும் மதவாதத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்ததில்லை. ஒரு பொன்மொழி சொன்னார்கள், இனவாதத்தை தூண்டி மக்களை அடைப்பவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொன்னார்கள். இது ஒன்றே போதும். வகுப்புவாதத்துக்கு, மதவாதத்துக்கு இந்த மண்ணில் இடமில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே நாம் இருக்கிறோம் என்பதை காட்ட வேண்டிய ஒரு அழகிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பொன்மொழி ஒன்று போதும்.
இன்று இந்த வீதி இருக்கிறது என்று தம்பி யாசர் என்கிட்ட சொன்னார். யாசர் பூர்வீக அரசியல்வாதி அல்ல, ஆனால் அவருக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் மீது ஒரு கவர்ச்சி, காதல், அன்பு, நம்மிடம் வந்து பணியாற்றுகிறார். நாங்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு எல்லோருக்கும் விருந்தோம்பல் செய்ய போகிறோம், முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் விருந்தோம்பல் செய்ய போகிறோம் என்று சொன்னார்கள். உண்மையிலே நான் மனமகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்று சொன்னால் விருந்தோம்பல் தான் அன்பை அதிகரிக்கும், பாசத்தை அதிகரிக்கும், நெருக்கத்தை அதிகரிக்கும். இந்த தெருவில், இந்த வீதியில், இந்த வீட்டில் ஒரு முஸ்லீம் இருப்பார், இந்த வீட்டில் ஒரு இந்து இருப்பார், இந்த வீட்டில் ஒரு கிறிஸ்தவர் இருப்பார், இன்னொரு வீட்டில் ஒரு நாத்திகர் இருப்பார். கதவை தட்டி இன்று நபிகள் நாயகம் தொடர்பாக நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம், நாங்கள் பள்ளிவாசலேருந்து உணவு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு கொடுத்து விட்டு பக்கத்தில் கூடிய வீடுகளுக்கு கொடுக்காம கடந்து போய் அஞ்சாவதா ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு போய் கொடுத்தீங்கன்னு சொன்னோம்னா இடையில இருக்கக்கூடிய 4 வீட்டை சேர்ந்தவர்கள் என்ன நினைப்பார்கள்? அத்தகைய தவறுகளுக்கு இடம் கொடுக்காமல் எல்லோருக்கும் உணவு கொடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தியதற்காக நான் பாராட்டுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கிறானா என்பதை கேட்டறியுங்கள், அவர் உணவு உண்டாரா என்று கேட்டறியுங்கள், ஒருவேளை பசியோடு இருந்தால் அவருக்கும் உங்களுடைய தயாரித்த உணவிலிருந்து ஒரு பகுதியை கொடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த இடத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். பக்கத்து வீட்டுக்காரர் என்று சொன்னாரே தவிர பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு யூதரா, ஒரு கிறிஸ்தவரா, ஒரு இந்துவா, சீக்கியரா என்று சொல்லவில்லை. அண்டை வீட்டுக்காரர் என்று தான் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் உறவை எப்படியெல்லாம் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்கு பெருமானார் அவர்கள் எப்படியெல்லாம் வழிகாட்டியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட ஒரு ஆச்சரியம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். வசதி இருப்பவர்களாக இருந்தாலும் வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் வீடு கட்டும் போது சுவர்களை உயர்த்தி கட்டுறாங்க, பார்க்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் சுவர்களை எழுப்பும் பொழுது பக்கத்து வீட்டுக்கு காற்று வருவதை தடை செய்யக்கூடிய அளவிற்கு எந்த சுவரையும் கட்டாதீர்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவு பெரிய கனிவு, எவ்வளவு பெரிய பரந்துபட்ட பார்வை, யோசித்து பாருங்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறையாக இருந்திருக்கிறது. அதே போன்று இன்று எவ்வளவோ மறுமலர்ச்சி திட்டங்களை பற்றி உலகம் பேசிக் கொண்டிருக்கிறது, அரசுகள் பேசிக் கொண்டிருக்கின்றன. இன்றும் கல்விக்கு இடையூறுகள் இருக்கிறது, இன்றும் கல்விக்கு தடை இருக்கிறது. நான் அரசியல் பேசவில்லை, ஆனால் சில நடவடிக்கைகளை பார்க்கின்றேன். யோசித்து பாருங்கள், திருப்பூரிலே 12 லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அதிலே பெரும்பகுதியினர் வட இந்திய மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்களை நாம் எதிர்ப்பதில்லை. வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கார்ப்பரேட் முதலாளிகளைத்தான் நாம் எதிர்க்கின்றோம்.
வயிற்று பசிக்காக, தங்களுடைய வறுமையை ஒழிப்பதற்காக, பசியை ஆற்றுவதற்காக வேலை தேடி வரக்கூடியவர்களை விரட்டிவிடக்கூடிய மனிதாபிமானமற்றவர்களாக நாம் ஒரு காலத்திலும் இருந்துவிடக்கூடாது. அவர்கள் வறுமையின் காரணமாக அந்த மண்ணுக்கு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இங்கு வருகிறார்கள்? வறுமை. ஏன் இந்த வறுமை? அவர்களுக்கு கல்வி அங்கு மறுக்கப்படுகிறது அல்லது கல்வி தடுக்கப்படுகிறது. அது நுழைவுத் தேர்வான நீட்டாக இருந்தாலும் எல்லா வடிவத்திலும் எளிய மக்கள் கல்வி கற்றுவிடக் கூடாது என்பதில் சில ஆதிக்க சக்திகள் தெளிவாக உறுதியாக இருக்கிறார்கள். அதை விரிவாக பேசக்கூடிய மேடை இது அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். பத்ர் யுத்தம் உலக வரலாற்றில் ஒரு சிறிய படை மும்மடங்கு பெரிய படையை எதிர்கொண்டு ஊடறுத்து சென்று தாக்கி வெற்றி பெற்றது என்று சொன்னால் அது பத்ரு படை என்பது வரலாற்று பதிவு. 313 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் அடங்கிய அந்த படை எதிரி படையை ஊடறுத்து சென்று தாக்கி வென்றது. அந்த நேரத்தில் எதிர் முகாமைச் சேர்ந்த பலரும் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களெல்லாம் நபிகளார் முன்பு நிறுத்தப்படுகிறார்கள். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்கப்பட்ட போது நபிகளார் சொல்கிறார்கள், கைது செய்யப்பட்ட எதிர் முகாமை சேர்ந்தவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்களில் இங்கே எத்தனை பேர் கல்வி கற்றிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். சிலர் தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் கல்வி கற்ற நீங்கள் கைது செய்யப்பட்டவர்களும் யாருக்கெல்லாம் கல்வி அறிவு இல்லையோ அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுங்கள். அப்போது கற்றுக் கொடுத்த உங்களுக்கும் விடுதலை, கற்றுக்கொண்ட அவர்களுக்கும் விடுதலை என்று சொன்னார்கள். சிறை கைதிகளுக்கும் கல்வி கொடுத்த மா மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று உலகம் முழுக்க சிறைச்சாலைகளிலே கைதிகளுக்கு கல்வி வழங்கப்படுகிறது. எப்போது? 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் அல்லது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மத்தியில். இன்று கைதிகள் தேர்வு எழுதுவதை பார்க்கிறோம். ஆனால் கைதிகளுக்கும் கல்வி உரிமையை கொடுத்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்று பார்க்கிறோம் உலகின் பல நாடுகளில் நதி நீர் சிக்கல். பிரம்மபுத்திரா நதியுடைய உரிமை எனக்குத்தான் என்கிறது சீனா, எனக்குத்தான் என்கிறது திபெத். அங்கே குறுக்கே பாலத்தை கட்டாதீர்கள் என்று சொல்கிறார்கள். இந்தியாவுக்கு சிக்கல் வரும், பங்களாதேஷுக்கு சிக்கல் வரும் என்று சொல்கிறார்கள்.
நைல் நதியை பகிர்ந்து கொள்வதிலே ஒரு காலத்திலே வட ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மத்தியிலே சிக்கல். நைல் நதி மேலாண்மை வாரியம் அங்கே அமைக்கப்பட்டது. யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி நீர் சிக்கல் இருந்தது ஈரான் ஈராக்குக்கு மத்தியிலே. சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையில நதிநீர் பகிர்வில உடன்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டது. ஏனென்று சொன்னால் நதிநீரை மையமாக வைத்து உலகின் பல நாடுகளிலே முரண்பாடுகள் தோன்றி பின்னர் அவை உடன்பாடுகளாக மாறியிருக்கின்றன, சமாதான முன்னெடுப்புகளாக மாறியிருக்கின்றன. பெருமானார் இன்றும் காவிரி சிக்கலை நாம் அனுபவிக்கிறோம். காவிரி சிக்கலை அவ்வப்போது நாம் அனுபவிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் தீர்வு கொடுத்தார்கள். நதி எங்கு உற்பத்தியாகிறதோ உற்பத்தியாகும் இடத்தில் அதனுடைய முழுமையான தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதை தாண்டி உபரி நீர் இருக்கிறது அல்லவா, அந்த உபரி நீரை யாரும் தடுக்கக்கூடாது என்று சொல்லி நதிநீர் சிக்கலுக்கு அன்றைய தீர்வுக்கு வழிகாட்டியவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பாருங்கள், நதிநீர் உருவாகக்கூடிய இடத்தில் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு அந்த நதிநீர் பயன்பாட்டிலே முன்னுரிமை, ஆனால் உபரி நீரை நீங்கள் தடுத்துவிடக் கூடாது என்று சொன்னார்கள். இன்று தண்ணீர் சிக்கல், உலகத்துடைய அடுத்த போர் என்பதை தண்ணீருக்காக இருக்குமோ என்ற கவலை. பிரதர், உலகில் அடுத்த யுத்தம் என்பதை தண்ணீருக்காக இருக்குமோ என்று விஞ்ஞானிகளும் சாமானியர்களும் விவாதிக்கக்கூடிய நிலை இன்று உருவாகி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தண்ணீரின் அருமையை தான் வாழ்ந்த காலத்திற்கு பின்னாலும் மக்கள் உணரக்கூடும், சிக்கல்களை சந்திக்கக்கூடும் என்பதாலோ என்னவோ தெரியவில்லை சொன்னார்கள், பெருக்கெடுத்து ஓடும் நதி நீரில் நீங்கள் உங்கள் உடலை தூய்மை செய்து ஒழு செய்தாலும் அந்த நதி நீரை வீணடித்து விடாதீர்கள் என்று சொன்னார்கள். பொங்கி வரும் காவிரி ஆற்றுக்கரையிலே நீங்கள் நின்றாலும் சரிதான், அந்த தண்ணீரை மாசுபடுத்தி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் உலகின் ஒவ்வொரு சிக்கலுக்கும் வழிகாட்டிய ஒரு தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, விவசாயிகளுடைய பல பிரச்சனைகளை நாம் பார்க்கின்றோம். நில உரிமை சீர்திருத்த சட்டமெல்லாம் இன்று வந்திருக்கிறது. நிலம் யாருக்கு சொந்தம் என்ற போராட்டங்கள் எல்லாம் எழுந்திருக்கிறது. உபரி நிலத்தை, தரிசு நிலத்தை, விவசாயம் செய்யப்படாத நிலத்தை என்ன செய்வது என்ற கேள்விகளை மக்களும் எழுப்புகிறார்கள், பல நாடுகளிலே அரசும் எழுப்புகின்றன. இதற்கும் நபிகளார் தீர்வு சொன்னார்கள். 3 ஆண்டு காலம் ஒரு நிலம் விவசாயம் செய்யப்படாமல் தரிசு நிலமாக இருக்குமேயானால் அந்த நிலத்தை யார் உழுது பயிரிட்டு விளைவிக்கிறாரோ அந்த நிலம் அவருக்கே சொந்தம் என்று சொன்னார்கள். நமது வார்த்தைகளில் சொன்னால் உழுபவர்களுக்கே நிலம் சொந்தம் என்பதை அன்றே சொன்னவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இப்படி எண்ணற்ற சிறப்புகளை அவர்களை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த செய்திகளை இந்த மஹல்லாவோடு முடித்துவிடக்கூடாது, எல்லோருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய துணைக்கண்டத்தில் பெருமானாரை முன்வைத்து பல நிகழ்ச்சிகளை நம்முடைய முன்னோர்கள் நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், மாறுபட்ட கருத்துகள் இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் பெருமானாருடைய செய்திகளை எடுத்துச் சொல்வதற்காக பயன்படுகிறது என்பதனாலும் சமூக நல்லிணக்கத்துக்கு வித்திடுகிறது என்ற காரணத்தினாலும் இவற்றையெல்லாம் நாம் இந்த மாதத்தில் மட்டுமல்ல எல்லா மாதங்களிலும் நடத்த வேண்டும் என்று நாம் வேண்டுகோளை விடுக்கின்றோம். அருமைக்குரிய உறவுகளை, நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்டிய எல்லா வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நானும் இன்று இந்த மண்ணுக்கு செய்ய வேண்டிய பணிகள் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை நம்மோடு இந்த மஹல்லாவில் இந்த பகுதியில் வாழக்கூடிய பிற சமூக சகோதர சகோதரிகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தேநீர் கடையில் சந்திப்புகளில் அதை பற்றி உரையாடுங்கள். முடி திருத்த கடைகளிலே அதை பற்றி நீங்கள் உரையாடுங்கள். காணும் இடங்களிலெல்லாம் அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்கள். திருமண வீடுகளிலே திருமண பத்திரிகை கொடுக்கிறீர்கள். அந்த திருமண பத்திரிகையில நபிகளாரை அறிமுகம் செய்து ஒரு துண்டறிக்கை வைத்து அந்த அழைப்புதலை கொடுங்கள். வீதிகளிலே சுவர் விளம்பரங்களை எழுதி போடுங்கள். எவ்வளவோ விஷயங்களின் மூலமாக பெருமானாருடைய அருட்பெரும் செய்திகளை நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் செய்ய வேண்டும். இந்த ஆண்டு என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் பிறந்து 1500 ஆண்டுகள் ஆகிறது. 1500 ஆண்டுகள் ஆகிறது. அந்த 1500ஆம் ஆண்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு நம்முடைய செய்திகளை நாம் எடுத்து சொல்லியிருக்கிறோம் என்பதை சுய பரிசீலனை செய்ய வேண்டும். அத்தகைய செய்திகளை சொல்லக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் உருவாக வேண்டும். இந்த முறை சுவாமிஜி அவர்கள் அழைத்திருக்கிறீர்கள், அடுத்த முறையும் அடையுங்கள். அடுத்த முறை இன்னும் 2 சுவாமிஜிகளை கூடுதலாக அடையுங்கள். ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரையும் அடையுங்கள். அதே போன்று பார்வையாளர்கள் தரப்பில 80% முஸ்லீம்களும் 20% சகோதர மக்களும் இருக்கிறீர்கள். அடுத்த முறை 50% முஸ்லீம்களும் 50% பிற சமூக மக்களும் இருக்கக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சிகளை திட்டமிடு. அத்தகைய இனிய அமர்வுகளின் மூலமாக அற்புதமான மாற்றங்களை இந்த மண்ணிலே உருவாக்க முடியும். வெறுப்பு அரசியலை வேறறுத்து திருப்பூர் மாநகரிலே அமைதியும் ஒற்றுமையும் செழிக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சிகளை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நிகழ்ச்சிகளை அதிகமாக நடத்துங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி திரையிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.